அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இங்கே மாமல்லபுரம் திருவிடந்தை கிராமத்தில் உள்ள நம் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு திடலில் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்கள் வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நாளை மறுநாள் உங்களை இங்கே சந்திக்க இருக்கின்றேன். மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். என்னுடைய முதன்மை கடமை, நீங்கள் இங்கே பத்திரமாக வந்து நீங்கள் வீட்டுக்கு பத்திரமாக செல்ல வேண்டும். அதுதான் என்னுடைய முதன்மை கடமையாக நான் பார்க்கின்றேன். அதற்கு நீங்கள் வருகின்ற பொழுது அமைதியான முறையிலே யாருக்கும், பொதுமக்களுக்கோ வேறு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல், இடையூறு இல்லாமல் அமைதியான கட்டுப்பாடுடன் நீங்கள் இங்கே வர வேண்டும். திரும்பி செல்கின்ற பொழுதும் அதே நிலையில்தான் நீங்கள் வீட்டுக்கு செல்கின்ற வரை எனக்கு தூக்கம் இருக்காது. காவல்துறை என்ன சொல்கின்றார்களோ அதை நீங்கள் கேட்க வேண்டும்.